சிவபெருமானை வணங்குபவர்கள் சண்டீஸ்வரரை வணங்காமல் இருக்க முடியாது. சிவபெருமான் கோவில்களில் பிரகாரத்தை சுற்றி வருகையில் அவருக்கு இடப்புறம் அமர்ந்திருப்பவர் சண்டிகேஸ்வரர். நம்மில் பெரும்பாலானவருக்கு சண்டிகேஸ்வரர் என்பதை விட கைகளை தட்டி வணங்கும் தெய்வம் என்றால் எளிதில் நினைவிற்கு வரும். யார் இந்த சண்டிகேஸ்வரர்? பெரிய புராணத்தின்படி சண்டிகேஸ்வரின் இயற்பெயர் விசார சர்மன். இவர் சிறு வயதில் மாடு மேய்க்கும் தொழிலை செய்து வந்தார். இவரிடம் சிவபக்தி மேலோங்கி இருந்ததால் மாடு மேய்க்கும் தொழில் செய்கையில் பணிக்கு இடையே மணலால் சிவலிங்கம் செய்து ஆழ்ந்த தவத்தில் ஈடுபட்டு வந்தார். இவருடைய வலிமையாலும் தன்னுடைய மெய்ப்பான் மீது கொண்டிருந்த அதீத அன்பினாலும் விசார சர்மன் மேய்த்த மாடுகள் அந்த மணலால் உருவாக்கிய மணலிங்கத்தின் மீது தாமாகவே பாலை சுரந்து அபிஷேகம் செய்தன. இந்த நிகழ்வு தினசரி நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் இந்த நிகழ்வை பார்த்த மாட்டின் உரிமையாளர் விசார சர்மனின் தந்தையான